ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் 9:9. சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர், நெருக்கப்படுகிற காலங்களில் அவரே தஞ்சமானவர். கர்த்தர் இந்த நாளிலும் கொடுத்த வார்த்தைகளுக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோமாக. இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காக கர்த்தருடைய பாதுகாப்பின் கரத்திற்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோமாக. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த ஒரு சின்ன கதையோடு இன்னைக்கு இந்த செய்தியை கொடுக்க நான் விருப்பப்படுகிறேன். ஒரு மான் குட்டியை ஈனுவதற்காக மறைவான ஒரு இடத்திற்கு செல்கிறது. அப்பொழுது காட்டில் பயங்கரமான தீ பற்றி கொண்டதாம். உடனே அது வலதுபுறமாக ஓடுகிறதாம். அங்கே ஒரு வேடன் அந்த மானை குறிவைத்து ஒரு அம்பை எய்துகிறானா. மான் பயந்து கொண்டு இடதுபுறம் ஓடுகிறதாம். அங்கே போய் பார்த்தா அங்கே ஒரு சிங்கம் அந்த மானை தாக்குவதற்காக நிற்கிறதாம். மானுக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. பின்புறமாக அது ஓடுகிறதாம். பின்புறம் போகும் பொழுது அங்கே ஒரு ஆறு ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த ஆறுக்குள்ளாய் முதலைகள் இருக்கிறது. அப்போ அந்த மான் யோசிச்சுதான், எந்த பக்கம் போனாலும் எனக்கு மரணம் நிச்சயன்றதை ஒரு நிச்சயத்திற்குள்ளாய் இது கடந்து வந்துடுச்சான். ஆனால் ஒன்னே ஒன்று அது சொல்லிச்சான், வானத்தை பார்த்து எனக்கு இந்த குழந்தையை எப்படியாவது நான் பெற்று எடுக்க எனக்கு ஒரு உதவி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தண்ணியை குடிக்கலாமான்னு யோசிச்சுட்டு அந்த தண்ணிக்கிட்ட அது போகுதான். அந்த நேரம் பார்த்து பயங்கரமான ஒரு மழை, ஒரு சடுதியான மழை அந்த இடத்துல வருதான். மழை வரும்பொழுது அந்த காற்றில் பற்றி கொண்டு எரிந்த அந்த தீ அணைந்து கொண்டதாம். இப்போ அந்த அம்பை எய்தற்காக அந்த வேடன் அம்பை அடிக்கிறான். அது அந்த சிங்கத்தின் மேலே பட்டு அந்த சிங்கம் மாண்டு விட்டதாம். சிங்கம் மாண்டு விட்டதாம். இப்போ இந்த இடத்துல ஒரு அமைதியான சூழல் உண்டாகிறது. அந்த சூழலின் மத்தியில அந்த மான் தன் குட்டியை ஈன்று எடுத்ததாம். இன்னைக்கு சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர். சிறுமைப்பட்டு போயிட்டீங்களா? சோர்ந்து போயிட்டீங்களா? நெருக்கப்பட்ட காலங்களில் நீங்க இருக்கிறீங்களா? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு அடைக்கலமும் தஞ்சமாக இருக்கிறார். ஏதோ ஒரு சூழ்நிலை சிறுமைப்பட்டு இருக்கிறீங்க. ஏசப்பா, நாங்கள் ரொம்ப சிறுமைப்பட்டு இருக்கிறோம், எங்களை ரொம்ப கேவலமாக எண்ணுகிறாங்க, நாங்கள் இன்னைக்கு ரொம்ப நொறுங்கி போயிருக்கிறோம்னு சொல்றீங்களா? இன்னைக்கு எங்களுக்கு வழியே இல்லைன்னு சொல்றீங்களா? ஒரு மானுக்கு அற்புதம் செய்த தேவன் உங்களுக்கு செய்யாமல் இருப்பாரா? உங்களுக்கு அடைக்கலமாக இருப்பார். நீங்க நிச்சயமா அதை நம்பும் பொழுது ஆண்டவர் உங்கள் சூழ்நிலைகளை மாற்றுவார், நெருக்கத்தின் சூழ்நிலைகளை மாற்றுவார். அவர் தான் உங்களுக்கு தஞ்சம். அவர்கிட்ட நீங்க தஞ்சமாய் அடைக்கலம் ஆகும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு மானை வேடன் கைக்கு தப்புவித்தவர், தீயின் கைக்கு தப்புவித்தவர், சிங்கத்தின் கைக்கு தப்புவித்தவர். உங்களுடைய எல்லா நெருக்கத்தின் காலத்திற்கு உங்களை தப்புவிப்பார். அவர் உங்களுக்கு அடைக்கலமும் அவரே உங்களுக்கு புகலிடமாய் தஞ்சமாய் இருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த இரவு நேரத்துல விசுவாசித்து ஜெபம் பண்ணுங்க. உங்க சூழ்நிலைகள் மாறும். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.